திருப்பதி ஏழுமலையான் கோவிலை தரிசிக்க ரொம்பவே உகந்த மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பிறக்க பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்கள் தாங்க இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா பல பேர் வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எப்போ இந்த புரட்டாசி மாதம் வரும், திருப்பதி ஏழுமலையான எப்போது ச தரிசிக்கலான்னு ரொம்பவே ஆவலாக இருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து கூட அந்த ஏழுமலையானை தரிசிக்க முடியலைன்னு வருத்தப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தாங்க இந்த ஒரு வழிபாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு செல்ல ஒரு வழியினை ஏற்படுத்தி தருங்க. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நாம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ரொம்பவே சிறப்பான ஒரு ஆலயம் தாங்க. அனைவரும் ஆசைப்படக்கூடிய ஒரு ஆலயம் தாங்க இந்த ஆலயம் திருப்பதி ஏழுமலையான் கோவில். இங்கே இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை வழிபடுவதற்கு செல்வ நிலை உயருன்னு தொழில் வளம் அதிகரிக்குன்னு நிறைய பேர் நம்புறீங்க. அந்த ஆலயத்தில் நினைத்த உடனே செல்ல முடியாதுங்க. ஏன்னா பெருமாளுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க இங்கு நம்மளால் சென்று தரிசிக்க முடியும். பலர் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முறையாவது இந்த ஆலயத்துக்கு செல்வீங்க. இன்னும் சிலரோ பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது பெருமாளை தரிசித்துட்டு வருவீங்க. இன்னும் சிலர் இருப்பீங்க முன்பெல்லாம் சென்ற இப்போது செல்ல வாய்ப்பு இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களும் இருப்பீங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட அந்த திருப்பதிக்கு சென்றதே இல்லைன்னு ஒரு முறையாவது செல்ல வேண்டும்னு நினைத்து முயற்சி செய்தாலும் உங்களுக்கு பல தடைகள் வந்து கொண்டு இருப்பவங்க. இப்படி ஏழுமலையான் கோவிலை தரிசிக்க ஆசை இருக்கவங்களை நீங்கள் இந்த ஒரு வழிபாடு முறையினை தொடர்ந்து செய்து வாங்க. நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு செல்ல வருகின்ற அனைத்து தடைகளும் பார்த்தீங்கன்னா நீங்குங்க. இந்த தடைகளை நீக்குவதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை வழிபாட்டுக்காக எடுத்துக்கோங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் மே பெருமாளுக்கு உகந்த நாளாக சொல்லக்கூடிய சனிக்கிழமையில செய்யணுங்க. இல்லைன்னா திருவோண நட்சத்திரம், இரண்டு ஏகாதசி போன்ற தினங்களை செய்வது ரொம்பவே சிறப்பு. மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த ஒரு வழிபாடை தொடர்ந்து செய்து வாங்க. இந்த வழிபாட்டிற்கு உங்களுக்கு தேவையான ஒரு பூ என்னன்னா இட்லி பூ தாங்க. வேறு எந்த பூவோ இந்த ஒரு பூஜைக்காக பயன்படுத்திடாதீங்க. உங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள, இல்லைன்னா மதியம் நேரத்தில் பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யணுங்க.
இதற்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்னா ஒரு பெரிய அகண்ட மண் விளக்கை அதில் தீபம் ஏற்றி வைத்துட்டு கனமான திரியை வாங்கி அதில் வச்சிடுங்க. பிறகு வழிபாடு செய்யக்கூடிய அன்றைய தினத்தில் நீங்கள் காலையில் எழுந்த உடனே சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தையும் நீங்கள் சுத்தமாக சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு வச்சிடுங்க. பிறகு அந்த படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தை வைத்து அதற்கு மேலே நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா அகண்ட விளக்கை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதில் நெய் ஊற்றி திரியை போட்டு தயார் செய்து முதல்ல வச்சுக்கோங்க. பிறகு நீங்கள் இட்லி பூவை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பெருமாளுக்குன்னு ஒரு நெய்வேத்தியம் செய்யணுங்க. இந்த நெய்வேத்தியத்தில் ஏதாவது ஒரு இனிப்பாக கூட இருக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் இரண்டு ஸ்பூன் அளவிற்கு நெய் ஊற்றி ஒரு பச்சரிசி மாவை போட்டு நன்றாக வறுத்து எடுத்துக்கோங்க. வாசம் வந்ததும் நீங்கள் என்ன செய்யணும்னா அதில் நாட்டு சர்க்கரை க சேர்த்துட்டு நன்றாக வறுத்து வாசனைக்காக நீங்கள் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா நெய்யில் வறுத்த முந்திரியும் அதில் சேர்த்து நன்றாக கலந்து வச்சுக்கணும். ஒரு கிண்ணத்தில் இப்போ எடுத்து பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிடுங்க. அதற்கு மேலே ஒரு துளசி இலையை போட்டு வச்சிடுங்க. இப்போது தாங்க நீங்கள் விளக்கு ஏற்றணும். அடுத்ததாக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ வெங்கடேசாய நமக என்னும் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா பதினெட்டு முறை நீங்கள் கூறி இட்லி பூவால் பெருமாளுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யணுங்க. அடுத்ததாக நீங்கள் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டிட்டு அந்த பிரசாதத்தை பார்த்தீங்கன்னா சர்வ கிருஷ்ண பாராயணம் என்று கூறி நெய்வேத்தியமாக நீங்கள் செய்யணும். இந்த வழிபாடு முடிந்த பிறகு நீங்கள் இரண்டு கைகளையும் உங்கள் தலைக்கு மேலே உயர்த்தி வச்சுட்டு கோவிந்தான்னு நாமத்தை பார்த்தீங்கன்னா ஏழு முறை உச்சரிக்கணுங்க. இப்படி உச்சரித்து முடித்த பிறகு என்ன செய்யணும்னா நெய்வேத்தியமாக வைத்த அந்த மாவை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நீங்கள் பிரசாதமாக தந்துடுங்க. காலையில் ஏற்றக்கூடிய அந்த தீபம் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணி வரையும் அணையாத தீபமாக எரிந்து கொண்டே உங்களுடைய வேண்டுதலை அந்த பெருமாளிடம் வேண்டிக்கோங்க. ஒரு வழிபாடை நீங்கள் சனிக்கிழமையில, அதாவது புரட்டாசி மாதம் வருவதற்கு தொடங்குவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய சனிக்கிழமையில செய்யலாம். இல்லைன்னா ஏகாதசி திருவோண நட்சத்திரனால பெருமாளை நீங்கள் முழு மனதோடு நினைத்து கொண்டு இந்த ஒரு வழிபாட்டை செய்தீங்கன்னா அந்த பெருமாளை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை திருப்பதிக்கே அழைத்து சென்று தரிசனம் செய்ய வைப்பாருங்க. இந்த ஒரு வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. நாம் பெருமாளுக்கு எப்படி வழிபாடு செய்வதுன்னு நம்ம வீட்டிலே எப்படி அந்த ஏழுமலையானை வழிபாடு செய்யலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் பெருமாள் படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றுவதால் உங்கள் வாழ்க்கையில் வறுமை நிலை நீங்கிடுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பும் ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெங்கடாஜலபதிக்கு நெய்வேத்தியம் செய்து பொருட்களில் சர்க்கரை பொங்கலும் வடை இடம் பிடிப்பது ரொம்பவே முக்கியமாக. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருப்பதி சென்று வந்தாலே திருப்பம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான தரிசனம் செய்யக்கூடிய ஒரு கோவில் தாங்க திருப்பதி தேவஸ்தானம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா கூட்டம் நிரம்பி வழியக்கூடிய எம்பெருமானுடைய அருள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புத ஆலயம் தாங்க இது. திருப்பதி சென்று வந்தா ரொம்பவே வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுன்னு பல பேர் இந்த புரட்டாசி மாதத்துல செல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்களே. அப்படி செல்லக்கூடியவங்க திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றி தெரிஞ்சு கொள்வது ரொம்பவே முக்கியம். யாராலும் எளிதாக திருப்பதி சென்று விட முடியாது. ஏன்னா இந்த ஏழுமலையானே பார்த்தீங்கன்னா அழைத்தால் தாங்க ஏழையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலுமே தரிசனம் கிடைக்குமா. சீனிவாச பெருமாள் அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் முதல் பார்த்தீங்கன்னா அவர் அணியக்கூடிய பட்டு பீதாம்பரம் வரை பல சிறப்புகளை கொண்டிருக்குதுங்க. திருமலை சென்று வந்தாலே திருப்பன்னு பக்தருடைய நம்பிக்கையாக இருக்குது. அதனால் தான் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் தினந்தோறும் இந்த ஆலயத்துல சென்று தரிசித்து வராங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தாங்க மணிக்கணக்கில் ஏன் சில நேரங்கள்ல நாள் கணக்கில் கூட காத்திருந்து ஏழுமலையானை தரிசனம் செய்து வராங்க. திருமலையினுடைய அடிவாரத்திலிருந்து பெருமாள் அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழுமலையானுடைய அருள் நிறைந்திருக்குதுங்க. இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தில் தான் சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளினுடைய அடிவாரத்தில் அமைந்திருக்குதுங்க. இந்த நகரத்தை ஒட்டியுள்ள திருவேங்கட மலையில தான் மீது தாங்க இந்த ஏழுமலையான் கோவில் கொண்டிருக்குது. சோசாஸ்திரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனத்ரி, வருஷபத்ரி, நாராயணத்ரி, வெங்கடாத்ரின்னு ஏழு மலைகளுக்கும் அதிபதியாக பெருமாளுக்கு ஏழுமலையான்னு இந்த ஒரு ஆலயத்தை மக்கள் அழைக்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பணக்கார கோவிலில் உலகிலேயே பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் வழிபட செல்லக்கூடிய ஒரு கோவில் தாங்க இது. இது இந்த கோவிலில் ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது முதல் எழுபதாயிரம் பக்தர்கள் வரை சுவாமியை தரிசித்து செல்றாங்க. விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் பக்தர்கள் வரை ஏழுமலையானை தரிசிக்கிறாங்களாம். திருப்பதி மலை மேலே இருக்கக்கூடிய ஏழுமலையானுடைய திருவுருவச் சிலை பார்த்தீங்கன்னா எப்போதுமே நூற்றி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பத்தில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா மூணாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளிர் பிரதேசம் தான். அதிகாலை நாலு முப்பது மணிக்கு தாங்க குளிர்ந்த நீரும் பாலும் திரவியங்களால் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஏழுமலையானுக்கு வேர்க்குதுங்க. பீதாம்பரத்தால் வேர்வையை ஒற்றி எடுக்கக்கூடிய நிகழ்ச்சியும் தினந்தோறும் நடைபெறுதுங்க. மேலும் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில அபிஷேகத்துக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா நகைகளை கலற்றுவாங்களாம். ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிப்பதாகவும் சொல்றாங்க. பெருமாளுடைய அபிஷேகத்திற்கு ஸ்பெயின்ல இருந்து குங்குமப்பூவும், நேபாளத்திலிருந்து கஸ்தூரியும், சைனாவிலிருந்து புனுகுன்னு, பாரிஸ் நகரத்திலிருந்து வாசனை திரவியங்கள்னு விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வரவழைக்கப்படுதுங்க. தங்க தாம்பாளத்துல சந்தனத்தோடு கரைக்கக்கூடிய ஐம்பத்தி ஒரு வட்டில் பால் அபிஷேகம் இங்கு செய்யப்படுது. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா காலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை அபிஷேகம் நடத்துகிறாங்க. அபிஷேகத்துக்கு மட்டும் சுமார் பார்த்தீங்கன்னா தினமுமே ஒரு லட்சம் ரூபாய் செலவாகுதுங்க. அபிஷேகத்தின் போது பார்த்தீங்கன்னா ஏழுமலையானுடைய தனது மூன்றாவது கண்ணை திறக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடப்பதாக ஐதீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏழுமலையானுடைய சாலகிராம தங்க மாலை மட்டும் பன்னெண்டு கிலோ எடை கொண்டதாக இருக்குதுங்க. இதை சாற்றுவதற்கு மட்டும் மூன்று அர்ச்சகர்கள் தேவைப்படுறாங்க. சூரிய கடாறு ஐந்து கிலோ எடை கொண்டதாக இருக்குது. பாத கவசம் முந்நூற்றி எழுபத்தைந்து கிலோங்க. கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் மட்டும் உலகில் யாரிடமும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய மதிப்பு மட்டும் நூறு கோடிங்க. இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய அடுத்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலான்னா பெருமாள் பற்றி சில சுவாரஸ்யமான அற்புதங்கள் நிறைந்த இன்னொரு ஆலயத்தை தெரிஞ்சுக்கலாங்க. மறக்காம நாளைக்கும் இந்த நேரத்தில் நம்மளுடைய சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.